ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதி. அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை நிச்சயம் பெரியவனாக, சிறந்தவர்களாக, மேன்மையானவர்களாக நீங்கள் ஸ்தோத்திரம் இருக்கிற எல்லா நண்பர்கள், உறவுகள், உங்க ஆபீஸ் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை நிச்சயம் தலை சிறந்த ஒரு ஜனங்களாக தேவன் உங்களை மாற்றுவார். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இங்கே யோபு என்கிற பக்தனை குறித்து இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். ஊத்ஸ் தேசத்துல அவனை குறித்து வேதத்துல பார்க்கும் பொழுது அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உத்தமனாய் இருக்கிறவனை கர்த்தர் பெரியவனாய் மாற்றுகிறார். சன்மார்க்கனாய் இருக்கிறவனை கர்த்தர் பெரியவனாய் மாற்றுகிறார். எவன் ஒருவன் தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிறானோ அவனை கர்த்தர் பெரியவனாய் மாற்றுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போல பொல்லாப்புக்கு எவன் ஒருவன் விலகி தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறானோ அவனை ஆண்டவர் பெரியவனாய் மாற்றுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த புத்தகத்தின் ஆரம்பத்திலே அவனுக்கு ஸ்தோத்திரம் இருந்த ஆசீர்வாதங்களை பார்க்கும் பொழுது, இந்த புத்தகத்தின் கடைசியில நீங்க பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் இருந்ததை காட்டிலும் அவனுடைய வாழ்க்கை முடிவில் எல்லாவற்றையும் கர்த்தர் இரட்டந்தனையாய் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தருளினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் நெடுநாள் உயிரோடு இருந்து அவன் தலைமுறை தலைமுறையாக பிள்ளைகளை கண்டு அவன் பூரண வயதுள்ளவனாய் மரித்தான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தீர்க்காயுச கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். பூரண வயதை கொடுத்தார். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ரெட்டிப்பான நன்மையை கொடுத்தார். இழந்த சகலவற்றையும் கர்த்தர் கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் தன்னை காத்து கொண்டான். நீங்களும் உங்களை அப்படி காத்துக்கோங்க. நீங்களும் உங்க வாழ்க்கையில தேவனுக்கு பயந்து ஜீவிங்க.
பிரசங்கின் புஸ்தகம் கடைசியில வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் கடைசியா ஒரு ஆலோசனை சொல்றாரு, தேவனுக்கு பயந்து. ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயந்து இருப்பதே எல்லா மனிதர்களுக்கும் ஸ்தோத்திரம் கர்த்தர் விதிக்கிற கடமை என்று அங்கே வேதத்துல வாசிக்கிறோம். தாவீது சாலமோனை ஆசீர்வதிக்கும் போது இப்படி ஆசீர்வதிக்கிறாய், என் மகனே நீ மென்மேலும் பலப்படுவாய், நீ பெரியவனாய் இருப்பாய், நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று. கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும், உங்க ஆபீஸ்ல இருக்கிற எல்லாரிலும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரிலும், உங்களை சார்ந்து சூழ்ந்து இருக்கிற எல்லாரிலும் கர்த்தர் உங்களை பெரியவனா மாற்ற வேண்டுமானால் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி உத்தமனாய் சன்மார்க்கனாய் நீங்கள் உங்களை சுத்தமாய் நீங்கள் காத்து உங்கள் ஜீவியம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே உங்களை பெருக பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்களை ரொம்ப பரிசுத்தமாய் சுத்தமாய் காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக. உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்த யோபுவை ஆசீர்வதித்ததை போல இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆச்சரியமானவைகளை செய்து மகிமையாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தும் நடத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.